தூத்துக்குடியில் தக் லைஃப் படம் இன்று திரையரங்குகளில் வெளியாகி உள்ளது. தூத்துக்குடியில் கமலஹாசனின் தக் லைஃப் படம் பாலகிருஷ்ணா, பெரிசன் பிளாசா, கேஎஸ்பிஎஸ், கிளியோபெட்ரா ஆகிய நான்கு திரையரங்குகளில் வெளியாகி உள்ளது. மக்கள் நீதி மய்யம் தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளர் ஜவஹர் பேட்டியளித்தார். மணிரத்னம் இயக்கத்தில் கமலஹாசன், சிம்பு, த்ரிஷா உள்ளிட்டோர் நடித்துள்ள தக் லைஃப் படம் வெளியானது. ரசிகர்கள் படத்தை நேரில் பார்த்து படத்தை ஆக்ஷன் படமாக பாராட்டியுள்ளனர். படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று கூறுகின்றனர். திரையரங்கில் ரசிகர்கள் மற்றும் மையம் நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்று விண்வெளி நாயகனின் தக் லைஃப் திரைப்படம் மிக பிரம்மாண்ட முறையில் இது இன்று ரிலீஸ் ஆகியுள்ளது. இது ரசிகர்கள் மாபெருமா அஹ், கலந்து வந்து மிக கொண்டாட்டமாக மகிழ்ச்சியோடு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ப- படத்தை கொண்டாட போகிறோம். இந்த படம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அஹ், எங்கள் தலைவர் நாளை நாளை பாராளுமன்றத்தில் த- தமிழ்நாட்டில் இன்று தலைவர் நாளை பாராளுமன்றத்தின் த- தலைவர் குரல் ஒலிக்கும் என்று சொல்லி நாங்கள் மாபெரும் மகிழ்ச்சியோடு இந்த படத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
கமலஹாசன் அவர்களின் உலகநாயகன் அவர்களின் திரைப்படம் தக் லைஃப் வந்து இன்று தமிழ்நாடு ஃபுல்லாக வெளியிடுது. ரசிகர்களை நாங்கள் இன்று இரட்டிப்பு மகிழ்ச்சி, அதாவது இந்த படத்தோட வெற்றி விழாவை வந்து கொண்டாட போறோம். இன்னொன்று, வருகின்ற மாநில உறுப்பினராக எங்கள் தலைவர் வந்து கூட்டணி கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுல வந்து இந்த படமும் ரிலீஸ் ஆனனால ரசிகர்களும் சரி, தமிழ்நாடு உள்ள மக்களும் சரி மிகவும் மகிழ்ச்சியா இருக்கும். இன்னைக்கு வந்து இந்த படம் வந்து வெள்ளி விழா காணுது எல்லாருக்கும் தெரியும். படத்தோடைய இது டெய்லர்ல இருந்து சரி, இசையில இருந்து சரி, மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த நாளை இன்னைக்கு நாங்கள் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துருந்தோம். இன்னைக்கு ரசிகர் மத்தியில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம் என்னன்னா, எங்க தலைவர் மாநில உறுப்பினர்கள் மிக்க மகிழ்ச்சி, படமும் வெற்றி பெறும். இந்த திரைப்படத்தை காண வந்த ரசிகர்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் மற்றும் மற்ற நண்பர்களுக்கும் அனைவருக்குமே இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு இந்த படம் வெற்றி விழாவுக்கு சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கும் மாவட்ட செயலர் ஜவஹர் அவர்களையும் மாவட்ட துணைச் செயலர் அக்பர் அவர்களையும் இந்த நேரத்தில் நன்றி கூறி மற்றும் கட்சி உறுப்பினர்கள் அனைவருக்குமே அஹ், நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.